சின்னத்திரை மற்றும் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பல ஆண்டுகளாக மீடியாவில் பயணித்து வருவர் தான் நீலிமா ராணி. நைன்டிஸ் கிட்ஸ்களின் கனவு கன்னியாக இருந்தவங்க இப்போது இண்டஸ்ட்ரியில் முக்கிய நட்சத்திரமாக இருக்காங்க. இவர் சமீபத்தில் மகளிர் தினத்தை ஒட்டி அக்னி சிறகு என்ற தலைப்பில் கல்லூரி மாணவர் மத்தியில பேசினாங்க. அப்போ பல சுவாரஸ்யமான சம்பவங்களையும் சோதனைகளையும் தான் பட்ட கஷ்டங்களும் குறித்து அந்த மாணவர்களுக்கு மோட்டிவேட்டா பேசினாங்க. அந்த வகையில் அவங்க பேசினது தான், சினிமாவில் ஒரு படத்தை தயாரிக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். அதுக்காக வட்டிக்கு கடன் வாங்கி நான்கரை கோடி ரூபா வரைக்கும் கடன் ஆயிடுச்சு. ஒரு படத்தை எடுத்தோம். ஆனால் அந்த படம் நாங்கள் நினைச்ச மாதிரி அமையல. கடைசியில் அந்த படம் குப்பைக்கு தான் போச்சு. கடன் வாங்கி நடுத்தருவில் நின்னோம். அன்றைக்கு நானும் என் கணவரும் சரி இழந்தாச்சு, ரோட்டுக்கு வந்தாச்சு, இனி இங்கிருந்து எப்படி நகர போறோம்னு யோசிச்சோம். அந்த சமயத்துல மீண்டும் சின்னத்தில் நடிக்க ஆரம்பிச்சேன். அப்போ நடித்த தொடர்கள் தான் வாணிராணி, தலையணை பூக்கள், தாமரை இதெல்லாம். அதில் கிடைச்ச பணத்தை வச்சு தான் வாடகை வீட்டுக்கே போனோம். அதுவரை வாடகை வீட்டுக்கு கூட போக காசு இல்லை. என் கணவர் நண்பரின் வீட்டில் ஒரு அறையில் எங்கள் பொருட்கள்லாம் வச்சு அங்கு தான் வாழ்ந்தோம். இதையெல்லாம் எதிர்கொண்டு தைரியமாக கடந்த கடந்து தான் ரெண்டாயிரத்தி பதினேழு சீரியல் தயாரிக்க ஆரம்பித்தோம். ஜீ தமிழில் என்றென்றும் புன்னகை, நிறம் மாறாத பூக்கள் என ரெண்டு தொடர்களோட ஆயிரத்தி ஐநூறு எபிசோடுகளை தயாரிச்சிருக்கோம். படம் தயாரிப்பது தான் எங்களோட எய்ம். அது முடியலை, பரவாயில்ல, இன்னைக்கு சீரியல் தயாரிக்கலாம், நாளைக்கு படம் தயாரிக்கலாம், நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதற்கான முயற்சிகளை செஞ்சு கொண்டே தான் இருக்கோம். இதற்காக நம்ம சோர்ந்து போய் உட்காந்தோம்னா யாருக்கும் நம்ம கை கொடுக்கலாம் தூக்கி விட மாட்டாங்க. நமக்கு நாமே தான் கை கொடுத்து உதவி கொள்ளணும்னு சொல்லி பல அறிவுகளை அள்ளி வீசியிருக்காங்க நீலிமா ராணி. ஓகே, அவங்க சொன்னதும் நமக்கு ஒரு மோட்டிவேஷன் தான். நம்மளும் பல கஷ்டங்கள் வரும்போது இவங்களை நினைச்சு பார்க்கலாம்.